Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜகவுடைய இந்தி திணிப்பால இனி எனக்கு இந்த பாஜகவே தேவையில்ல அப்படின்னு பாஜகவுல இருந்து நடிகை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு அமித்ஷாவே வெளியே போ அப்படின்னு சொல்லி அங்க கருப்பு கொடி காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்கள் அங்க கோயம்புத்தூர்ல நடந்திருக்குது. இதையும் தாண்டி இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக இந்த தமிழ்நாடு கொளுத்தி வச்ச அந்த நெருப்பு இன்னைக்கு வட மாநிலம் முழுக்க கர்நாடகா பல மாநிலங்கள்ல பத்தி எரிஞ்சு, குறிப்பா வட மாநிலங்கள்ல இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பலருக்குமே அவங்க மொழி சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. இது சம்பந்தமான இந்த முக்கியமான செய்திகள் தான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ பாஜகவுடைய இந்த இந்தி திணிப்பு, இந்த இந்தி திணிப்பால பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிர்வாகி ராஜினாமா பண்ணியிருக்காங்க. நடிகை ரஞ்சனா நாச்சியார் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவி சீரியல் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரஜினிகாந்தோடைய அண்ணாத்த படத்துல வந்து ஒரு துணை நடிகையா நடிச்சாங்க. இது மாதிரி டிவி சீரியல், சினிமாவோட துணை நடிகையா நடிப்பாங்க, வழக்கறிஞராகவும் இருக்கிறாங்க, அப்புறம் சமூக செயற்பாட்டெல்லாம் இருப்பாங்க. இப்படி பல கதாபாத்திரங்கள்ல இயங்கக்கூடியவங்க தான் நம்ம அக்கா ரஞ்சனா நாச்சியார். இந்த ரஞ்சனா நாச்சியார் நான் இந்த நாட்டுக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாட்டுக்காக ஏதாவது செய்யறதுக்காக பாஜகவில் போய் சேர்ந்தாங்க. பாஜகவும் அவங்க சினிமாவில் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாச்சா, அவங்கள வேகமாக அவங்கள கட்சிகளை சேர்த்துக்கிட்டு அவங்க பாஜகவுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவுடைய மாநில செயலாளர் பொறுப்புல வச்சிருந்தாங்க. ஆல்ரெடி காயத்ரி ரகுராம் இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம அக்காவை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அக்காவும் பாஜகவில் சேர்ந்தோன்னா நாட்டுக்கு நான் ஏதாவது நல்லது செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப துடிப்போட செயல்பட்டாங்க. அப்போதான் சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நடந்துச்சு. பஸ்ல வந்து மாணவர்கள்லாம் தொங்கிட்டே போகக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம அக்கா வேகமா கேமராமேன் டேய் கேமரா ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு அந்த மாணவர்களை டக்குன்னு போய் பஸ்ஸை போய் ஓவர் டேக் பண்ணி அங்கே தொங்கிட்டு இருந்த மாணவர்களை இறக்கி, தொங்கிட்ட போடுற பிளட் ராஸ்கல் உனக்கு அறிவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களெல்லாம் மிரட்டிட்டு, அதுக்கப்புறம் மாணவர்கள் தொங்குனதுக்கு உள்ள இருந்த கண்டக்டர் பஸ் இடம் பத்தாம மாணவர் தொங்குறாங்க, உள்ள அந்த கண்டக்டர் பிடிச்சி யோ உனக்கு அறிவு இல்லை இப்படி மாணவர்கள் தொங்கிட்டு போனாங்களே பஸ் ஓட்டலாமானே அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கண்டக்டரையும் அக்கா பிடிச்சி திட்டினாங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல இது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா உங்களுக்கு அந்த மாணவர்கள் தொங்கிட்டு போறாங்க, உண்மையில கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை கண்டிக்கணும் அப்படின்னா நீங்க அந்த மாணவர்களை கண்டிச்சிருக்கணும். ஆனா அதை கண்டிக்கிறத ஒரு வீடியோ எடுத்து பாத்தீங்களா நான் எப்படியெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து அந்த சிறுவர்களோட அடையாளங்களை சோசியல் மீடியாவில் இவங்க பதிவு செய்றாங்க. அந்த மாணவர்களை தரக்குறைவான வார்த்தைகளை பேசிட்டு இருந்தாங்க.
இதுல சம்பந்தமே இல்லாம கண்டக்டர் உள்ள எடுத்து அந்த கண்டக்டர் உரிமை இல்லாம பேசுனாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்டக்டர் கொடுத்த புகாரின் அடிப்படையில அக்காவை அந்த டைம்ல கைதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. கண்டக்டர் கொடுத்த புகார்ல இவங்க மாணவர்களை தரக்குறைவா பேசினால அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கு சம்மந்தமே இல்லாம திமுக ஒழிக, திமுக நான் ஒழிக்காம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி வேகமா வீரவசனம் பேசிட்டு போனா அக்கா. இந்த அக்கா பாஜகவுல இருந்து இப்போ ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. இதை கேட்டோன்னு உண்மையாலே annamalaiக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஏன்னா annamalai எப்படியாவது இந்த கட்சியை டெவலப் பண்ணலான்றதுக்காக யார் யாரையோ பிடிச்ச கட்சியில சேர்ந்துட்டு இருந்தாரு. ஆனா நடிகர்கள் தொடர்ந்து பாஜக விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இவங்க பெரிய பெரிய நடிகர்கள் டார்கெட் பண்ணாங்க. ரஜினிகாந்த் மாதிரியான பெரிய நடிகர்கள் டார்கெட் பண்ணாங்க. அவங்களுக்கு கிடைச்சது என்ன, பவர் ஸ்டார் மாதிரியான நடிகர்கள் தான் அவங்களுக்கு கிடைச்சாங்க. இப்போ பார்த்தோம்னா பவர் ஸ்டாரும் பாஜக விட்டு வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் ராதாரவி இப்போ இந்த கட்சியில நான் இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு ராதாரவியும் போயிட்டாரு. அக்கா ராதிகா வந்தாங்க. அந்த ராதிகா அக்கா தோத்துட்டு போய் இப்போ இந்த கட்சியில எந்த ஒரு தடையுமே இல்லாத அளவுக்கு ராதிகா இருக்கிறாங்க. குஷ்புவும் அவங்க இதுல இருக்கிற எந்த ஒரு அடையாளத்தையும் காணா. காயத்ரி ரகுராம் இருந்தாங்க. காயத்ரி ரகுராம் இப்போ அதிமுக பக்கம் போயிட்டாங்க. மீதி இருந்த இந்த துணை நடிகை ரஞ்சனா, இவங்க மட்டும் தான் மீதியா கொஞ்சம் ஆக்டிவா இருந்தாங்க. அந்த ரஞ்சனாவும் இன்னைக்கு இந்த பாஜக விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையில 8 வருஷமா நான் பாஜக இணைஞ்சு இதை சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது செய்யணுன்றதுக்காக தான் இந்த கட்சியில வந்து நான் இணைஞ்சு சேவை செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் இது தேசப்பற்று கொண்ட ஒரு கட்சி, தேசியம் நிறைந்த ஒரு கட்சி, தெய்வ பக்தி நிறைந்த ஒரு கட்சி. அதனால நம்மளும் இந்த கட்சியில இணைஞ்சு ஏதாவது செய்யலாம்னு சொல்லி தான் நான் சேவை செஞ்சேன். ஆனா தேசியமும் தெய்வீகமும் இந்த கட்சியில எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டுமே இருக்கு. அதாவது வட மாநிலங்களுக்கு மட்டுமே எல்லாம் செய்றாங்க. தமிழ்நாடு ஒரு மாற்றாந்தாய் கண்ணோட்டத்தோட இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க மொழியை கொண்டு வந்து திணிச்சு இந்த தமிழ்நாடை ஒரு மாற்றாந்தாய் கண்ணோட்டத்தோட பாக்குறாங்க. தாயகமும் தமிழ்நாடையும் இவங்க காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தோம்னா இவங்க தாயகம் வேறு தமிழ்நாடு வேறுன்ற ஒரு பார்வையில தான் இந்த தமிழ்நாட்டை இவங்க பார்க்கறாங்க. அதனால இனியும் நான் இந்த கட்சியில் இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி இப்படி மொழியை திணிக்கக்கூடிய இந்த ஒரு கட்சியில இனி நான் இயங்க மாட்டேன், இந்த கட்சியை எனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அடிப்படை உறுப்பினர் பொறுப்பை நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அக்கா அறிவிச்சுட்டு இந்த கட்சியை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு அக்கா ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா பண்ணிட்டு அக்கா அடுத்த ஒரு வார்த்தையுமே சொல்றாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு கட்சி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியில என்னோட அடுத்த கட்ட பயணத்தை நான் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்கா அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கட்ட பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அப்ப அடுத்த அக்கா எந்த கட்சிக்கு போவாங்க, என்னோட பயணம் இன்னும் நீண்டு தொடரும் அப்படின்னு இருக்கிறாங்களே, அந்த பயணம் எந்த கட்சியில தொடரும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா அக்கா கண்டிப்பா விஜய் கட்சியில தான் போய் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அறிக்கையை ஒன்று வெளியிட்டு இருக்காங்கல்ல, அந்த அறிக்கையில அக்காவுடைய போட்டோ மேல போட்டிருக்கிறாங்க. அந்த போட்டோல பார்த்தோம்னா சிவப்பு கலர் சாரி, மஞ்சள் கலர் ஜாக்கெட், விஜயோட கட்சி கொடி இருக்கு இல்லையா, அதை ஒரு சிம்பாலிக்கா காட்டுற மாதிரி தெரியுது. அதனால அக்கா போய் விஜய் கட்சியில தான் போய் சேருவாங்கன்னு சொல்லி அதிக அளவில் எதிர்பார்க்கப்படுது. இந்த இடத்துல தான் annamalai நோக்கி இன்னைக்கு பல கேள்விகள் எழுந்துட்டு இருக்குது. annamalai இப்ப சமீபத்துல தான் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, அந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த மும்மொழி கொள்கையை வந்து மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க தெரியுமா, அரசு பள்ளி மாணவர்கள் இந்த கல்வியெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி annamalai ஒரு பில்டப் கொடுத்திருந்தாரு. இதனாலதான் பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களை செட் பண்ணி போலியா ஒரு வீடியோலாம் எடுத்து வெளியிட்டாங்க இல்லையா. இந்த மாதிரி annamalai வந்து தமிழ்நாடு மக்கள் இதை எதிர்பார்க்கறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பல பில்டப் கொடுத்தாரு.
ஆனா இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு இந்த மும்மொழி திணிப்பு அப்படிங்கிறது இது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமானது, இது எந்த அளவுக்கு தாய்மொழி அழிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை விட்டு நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னா, அப்ப அந்த மும்மொழின்றது, அந்த மும்மொழி திணிப்பு, இந்த புதிய கல்விக் கொள்கைன்றது எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் ஆபத்தானது அப்படிங்கிறத இது மூலியமா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அமித்ஷாவுடைய செயல்பாடுகள் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் வைங்களேன், 2022 ஒரு டெல்லியில ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. அலுவல் மொழிக்கான கூட்டம், அலுவல் மொழி குழு கலந்தாய்வு கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல அமித்ஷா பேசும்போது இந்தியோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆங்கிலத்துக்கு மாற்றாக இங்க இந்தியை கொண்டு வரணும், எல்லா அரசு இந்திய ஒருமைப்பாட்டோட ஒரு மொழியா வந்து இந்தி மொழியை கொண்டு வரணும், ஆங்கிலத்துக்கு மாற்றா இங்க இந்தியை நம்ம கொண்டு வரணும், அது ரொம்ப தேவை, இந்தியை கொண்டு வர்றதுக்கான நேரம் நெருங்கி விட்டது அப்படின்ற அளவுக்கு 2022 அமித்ஷா பேசினாரு. அதே மாதிரி பல அரசு கோப்புகள் எல்லாமே ஆங்கிலத்துக்கு மாற்றாக இந்தியில கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் 2023 குஜராத்ல IIT பட்டமளிப்பு விழாவில் வந்து அமித்ஷா ஒரு இடத்துல பேசும்போது, நான் வந்து ஆங்கிலத்துக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது, ஆனா தாய்மொழியோட சேர்ந்து இந்தி மொழியை ஒவ்வொரு மாநிலத்திலையுமே நீங்க கற்கணும் அப்படின்னு சொல்லி இந்தி மொழியை எந்த அளவுக்கு முக்கியத்துவம், இந்தி மொழிக்கு நாங்கள் எந்த அளவுக்குலாம் நிதி ஒதுக்கீடு செய்யறோம், இந்தி ஆசிரியர்களை நாங்கள் எந்த அளவுக்கு ஒதுக்குறோம்னு சொல்லி இந்தி மொழியோட சிறப்பெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுல தாய்மொழியோட சேர்த்து இந்தி அவசியம் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஒரு குஜராத்தில் இருக்கக்கூடியவங்க குஜராத்தி மொழியோட நீங்க வந்து இந்தியை சேர்த்து கற்கணும், ஒரு அசாம்ல இருக்கக்கூடியவங்க உங்களோட அசாமி மொழியோட அதை தாய்மொழியை கற்கணும், கூடவே இந்தியை நீங்க கற்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழும் கற்கணும், நீங்க இந்தியை கற்கணும், இப்படி எல்லா இடங்களையுமே இந்தியை கற்க வேண்டியது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா இத்தனை நாளா மேடைகள்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, பட்டமளிப்பு விழால பேசிட்டு இருந்தாரு. அதை நாடு முழுக்க நடைமுறைப்படுத்துறதுக்காக தான் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த இந்திய எல்லா இடங்களையும் திணிக்கிறதுக்காக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா annamalai சொல்றாரு, நாங்க இந்திய இந்த லிஸ்ட்லயே சேர்க்கலங்க, நீங்க விரும்பிய மொழியை எடுத்துக்கலாம் அப்படி இப்படிங்கிறாரு. அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா 22 அட்டைவணை மொழிகள் நம்ம நாட்டில் இருக்குது. ஒரு ஸ்கூல்ல 22 ஆசிரியர்கள் வைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதாவது நான் வந்து அயல்நாட்டு மொழிகள் இந்த லிஸ்ட்லயே சேர்க்கல, இந்தியாவுடைய மொழிகள், அலுவல் மொழி, இங்க அட்டைவணை மொழிகள்னு சொல்லி 22 மொழிகள் இருக்கு இல்லையா, இந்த 22 மொழிகள் நீங்க கற்கணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் 22 டீச்சர், லாங்குவேஜ் வாரிக்கு மட்டுமே 22 டீச்சர் வைக்கிறது சாத்தியமே இல்லை. அப்ப இது மூலியமா மற்ற மொழிகளுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, இந்தியை எல்லாருமே கற்கணும், இந்தி தான் அவசியம் அப்படின்ற அளவுக்கு இந்த இந்தியை புகுத்துறதுக்காக தான் இப்பேற்பட்ட கல்விக் கொள்கை மூலியமா புகுத்துறாங்க. இப்படி இந்தியை நீங்க இந்த அளவுக்கு திணிக்கிறதா இருந்தா நீங்க தமிழ்நாட்டுக்கே நீங்க வர வேணாம்னு சொல்லி இன்னைக்கு அமித்ஷாவுக்கு கடுமையான கண்டனங்கள், எதிர்ப்புகள் எழுந்திருக்குது. இப்போ அமித்ஷா வந்து சிவராத்திரி ஃபங்க்ஷனுக்காக ஈசா யோகா மையத்துக்காக கோயம்புத்தூருக்கு annamalai அமித்ஷா வந்திருக்கிறாரு. அமித்ஷா வந்து அந்த சிவராத்திரி ஃபங்க்ஷன்லையுமே அங்கே கலந்துக்கிட்டு பாஜகவுடைய அலுவலகங்கள், பல அலுவலகங்கள் திறக்கிறாங்க. அதை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா அந்த அலுவலகங்களையும் திறந்து வைக்கிறாரு. அப்போ ஈசா யோகா மையத்தோட அந்த ஃபங்க்ஷனுக்காக அமித்ஷா வரும்போது இங்க கோயம்புத்தூர்ல கடுமையான எதிர்ப்பு, திவிகா அந்த அமைப்பு சார்பிலையுமே, திராவிட விடுதலை கழகம் அவங்களுடைய சார்பிலையுமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு கருப்பு கொடி அமித்ஷாவை காட்டுறாங்க. காங்கிரஸ் கட்சி சார்பிலையுமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு சட்ட நாடாளுமன்றத்தில் வந்து அம்பேத்கருக்கு எதிரான கருத்துக்களை amithsha பேசினாரு. இப்போ இந்தி திணிப்பை கொண்டு வராங்க. இந்தியை கத்துக்கிட்டா மட்டும்தான், இந்தியை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க வந்து உங்களுக்கு நான் நிதி ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க, நீங்க எங்க மாநிலத்துக்கு நீங்க வர தேவையில்ல, amithsha வெளியில போங்க அப்படின்னு சொல்லி கருப்பு கொடி ஏந்தி மிகப்பெரிய அளவுல கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த ஈஷா யோகா மையம் மாதிரியான நபர்களை நம்ம பார்க்கணும். அவங்களாம் பார்த்தோம்னா அவங்களாம் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத மாதிரி தான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு மொத்த தமிழ்நாடுமே இந்த மும்மொழி கொள்கையை இங்க எதிர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மும்மொழி கொள்கையை நீங்க ஏற்றாதான் நிதி தருவோம்னு சொல்லி இந்த அளவுக்கு தமிழ்நாடுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனா எங்களுக்கு அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே கிடையாது. நாங்க சிவராத்திரி நடத்துவோம், அந்த ஃபங்க்ஷனுக்கு இங்க amithsha நீங்க சீஃப் கெஸ்டா நீங்க வரணும் அப்படின்றாங்கன்னா, அப்ப இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாம தான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுல இவங்க தொடர்ந்து அம்பலமாயிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா ஈஷா யோகா மையமோ ஜக்கி வாசுதேவோ இங்க எங்களுக்கு யாருக்கும் நீங்க ஆதரவெல்லாம் வந்து நிக்க தேவையில்ல. தமிழர்கள் இந்த மொழிக்காக நாங்க 1937ல இருந்து நாங்க எப்படி குரல் கொடுத்துட்டு இருக்கிறோமோ அந்த உறுதியில நாங்க எப்பவுமே இருக்கிறோம்னு சொல்லி தமிழர்கள் இன்னமும் உறுதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. தமிழர்களுடைய இந்த உறுதி இன்னைக்கு மற்ற மாநிலங்களில் இன்னைக்கு பரவ ஆரம்பிச்சிருக்குது. இன்னைக்கு பார்த்தோம்னா சோசியல் மீடியால எல்லா இடங்கள்லயுமே இன்னைக்கு கர்நாடக மக்கள், கன்னட மக்கள் பெரிய அளவுல தமிழ்நாட்டு மக்களை பாராட்டுறாங்க. அந்த தமிழர்கள் பாருங்க மொழி உணர்வுல எந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அவங்க மொழியும் அவங்க விட்டு கொடுக்கல, மற்ற மொழியும் அவங்க கேவலமா நினைக்கல. அந்த அளவுக்கு மொழி பற்றுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு சொல்லி கன்னட மொழி பேசக்கூடிய மக்கள் இன்னைக்கு பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அசாமி மொழி பேசக்கூடிய மக்கள், குஜராத்தி மொழி பேசக்கூடிய பல மாநிலங்கள்ல இன்னைக்கு இந்த தமிழ்நாடு ஏற்படுத்தியிருக்க இந்த விழிப்புணர்வு, நம்மளும் நம்மளோட தாய்மொழியை நம்ம பாதுகாக்கணும், இப்படி இந்திய எல்லா இடங்களையுமே விட்டு நம்ம நம்மளோட தாய்மொழியை இன்னைக்கு பறி கொடுத்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல மொழி பேசக்கூடிய மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை பெரிய அளவுல பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா பாஜக சேர்ந்தவங்க இப்ப இன்னைக்கு வந்து நடிகை ரஞ்சனா அந்த மும்மொழி திணிப்பால இன்னைக்கு பாஜக விட்டு ராஜினாமா செஞ்சுட்டு போயிருக்காங்க இல்லையா. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர், அவருடைய பேர் வந்து திலீப் கோஷ், அவரும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி மேற்கு வங்கத்தை அவங்களோட தாய்மொழி பெங்காலி, இந்த பெங்காலியை இன்னைக்கு இந்தி எந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பாஜகவுடைய தலைவர் திலீப் கோஷ் சொல்றாரு. இன்னைக்கு பெங்காலி வந்து நம்ம மொழி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. ஒரு திருமண நிகழ்ச்சி இருந்தாலுமே அந்த திருமண நிகழ்ச்சியில பெங்காலி பாடல்கள்லாம் இப்ப இசைக்கப்படுறதே கிடையாது. எல்லா இடங்களிலும் இந்தி பாடல்கள் மட்டுமே இசைக்கப்படுது. ஒரு டிவி சீரியல் இருந்தா கூட அங்க பெங்காலி மொழியில இப்ப டிவி சீரியல்லாம் ஓடுறதே கிடையாது, இந்தி மொழியில மட்டும்தான் டிவி சீரியல ஓடுது. இந்த அளவுக்கு எல்லா இடங்களிலுமே இங்க இந்தி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. பெங்காலி நம்மளுடைய தாய்மொழி, நம்மளுடைய கலாச்சாரம் நாளுக்கு நாள் மறைஞ்சிக்கிட்டே போகுது. இது இப்படியே விட்டோம்னா நம்ம கலாச்சாரம் தடமே இல்லாம போயிடும். அதனால மொழியை கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் சொல்லி ஒரு பாஜகவுடைய தலைவரே இந்த இந்தி எந்த அளவுக்கு மற்ற மொழியை அழிச்சுக்கிட்டு இருக்கு, இங்க ஆக்கிரமிச்சுட்டு இருக்குன்றத இன்னைக்கு அம்பலப்படுத்துறாங்க. அதனாலதான் இந்த தமிழ்நாடு இது இன்னைக்கு நாங்க இல்ல, இன்னைக்கு தான் உங்களுக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. ஆனா தமிழ்நாடு நாங்க 1930ல இருந்து 37ல இருந்து இந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கிறதால தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாடு எல்லா துறையிலுமே சாதனை படைச்சு ஒரு முன்னேறிய மாநிலமா, ஒரு முன்னோடி மாநிலமா திகழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஒரு முக்கியமான அறிவிப்பு. நிறைய சப்ஸ்கிரைபர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி உங்க வீடியோ நான் தினமும் பார்த்துட்டு இருப்பேன், ஆனால் நிறைய நேரங்களில் சரியா நோட்டிஃபிகேஷன் காட்ட மாட்டேங்குது, சில நேரங்களில் வீடியோ வந்து முன்னாடி ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது, நாங்களா பேட்டை டிவின்னு சர்ச் பண்ணி உள்ள போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்காகவே நம்ம Pettai Tv சார்பில் Pettai Tv வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம Pettai Tv சார்பில் பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள், அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். அதையும் தாண்டி நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகள் அது நடக்கும் போது பிரேக்கிங் நியூஸாக அந்த செய்திகள் என்னன்றதுமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ந்து அந்த செய்திகள் வந்துட்டு இருக்கோம். இதையும் தாண்டி சில நேரங்களில் சில வீடியோக்களை நம்மளால யூடியூப்ல காட்ட முடியாது, அது ஒரு வைலன்ஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும், சங்கிகளால் அது லாக் பண்ணப்பட்ட ஒரு வீடியோன்னு சொல்லி பல வகையில் அந்த மாதிரி சில வீடியோக்கள் இருக்கும். அது மாதிரியான செய்திகளுமே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம பதிவிடுறது வழக்கம். குறிப்பா அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய அன்றாட செய்திகள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். யாரெல்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இன்னும் ஜாயின் பண்ணலையோ, முதல் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிட்டு தொடர்ந்து பேட்டை டிவியோட பயணிப்போம், இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.